அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன்ஸ் ட்ரேடை பொறுத்தவரை பிரீமியத்தோட ஆக்ஷன்ஸ் எதன் அடிப்படையில் நடைபெறுகிறது, எப்படி நடைபெறுகிறது அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆப்ஷன்ஸ் பையராக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு இம்பேக்ட் இருக்கிற இடத்துல தான் நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு லாஸ் அப்படிங்கிறது குறைவாகவும் ரிவார்டு அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமாக கிடைக்கும். இதை நன்றாக புரிந்து கொள்ளணும். அதை விட மிக முக்கியம், ப்ரீமியம் எப்படி டிகே ஆகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த ப்ரீமியம் டிகே ஆகிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது போக இதற்குள்ளே இருக்கிற காலுக்கும் புட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் நமக்கு வந்துட்டு வீக்லி ஃபியூச்சர்ஸ், அதாவது அதை பேஸ் பண்ணி ரன் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த டிஸ்டன்ஸ் தான் முக்கியமே தவிர ப்ரைஸ் அப்படிங்கிறது முக்கியம் அல்ல. இதை நன்றாக புரிந்து கொள்ளணும். அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் இப்போ முடிஞ்சிருக்கிற பேட்டர்னில் தான் நம்மளுக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்கிறது. இப்போ பாருங்க, ஸ்பாட் வந்து இருபத்தி மூவாயிரத்து அறநூற்றி மூணு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்ட்ரைக்கை நம்ம கம்பைன் பண்ணி எடுக்கணும். அது எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இருபத்தி மூணு அறநூற்றி மூணில் முடிஞ்சிருக்காங்க. அப்போ இதை அடிப்படையாக வச்சு நீங்கள் எப்படி எடுத்துட்டாலும் சரி, இப்போ நான் இருபத்தி மூணு நானூறுக்கும் இருபத்தி மூணு எட்நூறுக்கும் எடுக்கிறேன். இதுக்குண்டான டோட்டல் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா. இப்போ இது அறநூற்றி மூணு இருக்கிறாங்க. அப்போ நானூறு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி மூணு ரூபாயும், இவங்க பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாயும் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், நானூறு இரநூத்தி மூணு ரூபாய், இருபத்தி மூணு எட்நூறு. இதே இருபத்தி மூணு ஐநூறும் இருபத்தி மூணு எழுநூறு எடுக்கிறேன். இதற்குண்டான தொலைவு இரநூறுபா. அப்போ இவங்க வந்து நூற்றி மூணு ரூபாய் இருப்பாங்க, இவங்க தொண்ணூற்றி ஏழு ரூபாய் இருப்பாங்க. இந்த இரநூறை நம்ம பிரிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு கால் நூற்றி மூணு ரூபா நமக்கு வந்துட்டு அற சாரி எழுநூறு புட் ஆப்ஷன் தொண்ணூற்றி ஏழு ரூபா. அப்போது இங்கே ஒரு விலையை எடுத்துட்டு அந்த விலை இவங்க ரெண்டு பேர்த்தோட மிட்டாக வச்சு நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி மூணு அறநூறு வந்து ஜீரோவா, இருபத்தி மூணு அறநூற்றம்பது புட் பாருங்கள், நாற்பத்தாறு ரூபா எழுபது காசு. இதிலிருந்து அடுத்து அப்படியே ஐம்பது ஐம்பது ரூபா ஆட் ஆகிட்டே போகும். அதே மாதிரி இருபத்தி மூணு அறநூறு கால் மூணு ரூபா, இதுக்கு மேலே ஐம்பது ஐம்பது ரூபா ஆட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து டோட்டல்டி இது வந்து ஒரு மேத்தமெட்டிக்ஸ். அப்போ இதற்கு முன்னாடி நமக்கு என்ன கொடுக்குறாங்க, இது வந்து கான்ட்ராக்ட் முடியும் போது இது நடக்குது. அப்போ கான்ட்ராக்டோட தொடக்கத்தில் என்ன நடக்கும், இதோட டைம் வேல்யூ சேர்ந்து வரும். இதுதான் உண்மை விலை. இந்த உண்மை விலையோட டைம் வேல்யூ சேர்த்து வரும். இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இதை அடுத்த கான்ட்ராக்டுக்கு மாற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அந்த வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கால், ஒரு ஸ்ட்ரைக்கோட சேம் ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட டிஃப்ரெண்ட் எங்கேன்னு பார்க்கணும். இரநூத்தி இருபது நூற்றி ஐம்பத்தேழு. அப்போ எவ்வளோ பாயிண்ட் வித்தியாசம் இருக்குது? கிட்டத்தட்ட எழுபது பாயிண்ட். அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி மூணு அறநூற்றி எழுபது இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது இருபத்தி மூணு அறநூற்றி ஐம்பது கால் வந்து புட்டோட விலையை விட இருபது ரூபா ஜாஸ்தியாக இருக்கணும். எது அறநூற்றம்பதோடது இருக்கான்னு பார்க்கலாம். அறநூற்றம்பது நூற்றி தொண்ணூத்தொன்று. அப்போது புட் ஆப்ஷன் எவ்வளோ இருக்கும்? நூற்றி எழுபது சம்திங் இருக்கணும். பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு. அப்போ பத்து ரூபா வித்தியாசமாக இருக்குது. அப்போது மார்க்கெட்டை பொறுத்தவரை இருபத்தி மூணு அறநூற்றி அறுபது டு எழுபது அப்படிங்கிறதான் ஃபியூச்சர்ஸ். அப்போ இருபத்தி மூணு எழுநூறு கால் புட்டு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இவங்க நூற்றி அறுபத்தெட்டு, இங்கே வந்துட்டு இரநூத்தி அஞ்சு, நூற்றி அறுபத்தெட்டு இரநூத்தஞ்சு. அப்போ எவ்வளோ வித்தியாசம் நம்மளுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது புள்ளிகள். அப்போ இருபத்தி மூணு அறநூற்றி அறுபதில் நம்மளுக்கு இருக்கிறாங்க. நான் ரவுண்ட் ஆஃப் ஃபிகராக நம்ம பார்த்துருக்கோம், அவ்வளோதான். அப்போது ரேட்டா அப்போ இருபத்தி மூணு அறநூற்றி அறுபது அப்படிங்கிற இடத்துல வீக்லி ஃபியூச்சர் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஸ்பாட் எங்கே இருக்குது? இருபத்தி மூணு அறநூற்றி மூணு. அப்போ என்ன அர்த்தம்? நமக்கு ஒரு அறுபது புள்ளிகள் ப்ரீமியத்தில் இயங்குறாங்க அப்படிங்கிறது இங்கே நமக்கு தென்படுது. இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ரைஸ் இந்த இருபத்தி மூணு அறநூற்றம்பது வந்து நூற்றி தொண்ணூற்றி இரண்டும் இது வந்துட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு இருக்காங்களா? இதே ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் எண்பது காசு, இவங்க வந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய் எழுபது காசு அப்படின்னு இருந்தாலும் மார்க்கெட் எங்கே இருக்குங்க? இருபத்தி மூணு அறநூற்றி அறுபதுல தான் இருக்குது. இதே ப்ரைஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் எண்பது பைசா, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் எழுபது பைசா அப்படின்னு இருந்தாலும் வீக்லி ஃபியூச்சர் அங்கே தான் இருக்குது. நம்மளுக்கு இங்கே இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் தான் முக்கியம், இந்த கேப்பு தான் முக்கியமே தவிர இந்த ப்ரைஸ் முக்கியம் அல்ல. அதனால தான் டிகே அப்ரிசியேஷன் ரெண்டுமே நடக்கிறத நம்ம இது மூலம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இது எப்படின்னா ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கும் இதோட அல்காரிதம் படி இந்த இருபத்தி மூணு அறநூறு வரும்போது இந்த அறநூறோட கால் ப்ரைஸும் இந்த அறநூறு புட்டோட புட் ப்ரைஸும் சமமாக மாறணும். அந்த சமம் எப்படி நடக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்த்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இதே எழுநூறு வர்றாங்க, அப்போ இந்த எழுநூறு காலும் எழுநூறு புட் ஆப்ஷனுடைய ப்ரைஸும் சேம் ஆகணும். அப்போ இதுதான் இங்கே கான்செப்டே. அப்போது இங்கே இது இது அப்ரிசியேஷன் மோட்ல இருந்தால் என்ன நடக்குது, டிகே மோட்ல இருந்தால் என்ன நடக்குது? ஆப்ஷன்ஸ் பையரை பொறுத்தவரை இந்த டிகே மோடில் இருக்கும்போது உங்களுக்கு அதிகமான ஜாக்பாட் ப்ராஃபிட்டுக்காக நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு லாஸஸ் தான். நீங்கள் என்ன stoploss போட்டாலும் சரி, எங்கே stoploss போட்டாலும் வந்து ட்ரிகர் ஆகும். அப்போது மார்க்கெட்டில் பொறுமையாக உட்காந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டான மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் பிளேசஸ்லேயும் ரெசிஸ்டன்ஸ் பிளேஸ்லேயும் நீங்கள் ரிவர்ஸ் ட்ரேடு, அதாவது இந்த இடத்துல புட் ஆப்ஷனை பை பண்ணுறக்கும் இந்த இடத்துல கால் ஆப்ஷனை பை பண்ணுறக்கும் நம்ம முற்படலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா டிகே மோடில் இருந்தாங்க அப்படின்னா இங்கே பட்டு உடனே மேலே வந்தாலோ இங்கே பட்டு உடனே கீழே வந்தாலோ நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. ஏன்னா கான்செப்ட் அதுதான். ஆனால் இந்த டிகே மோடில் பண்ணும்போது இந்த இறங்கு முகம் அப்படிங்கிறதும் இந்த ஏறுமுகம் அப்படிங்கிறதும் ஸ்லோவாக நடக்கும்போது டிகே மோடில் இருக்கும்போது உங்களுக்கு உண்டான லாஸஸ் திருப்பியும் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் முக்கிய காரணமாக பார்க்கணும். இங்கே பாருங்க, இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நேற்று பத்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா அறநூறு புட் ஆப்ஷன் உங்களுக்கு பாருங்கள் முப்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா புட் ஆப்ஷன். கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு ரூபாய் இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட முப்பது ரூபாய். அப்போ என்ன அர்த்தம், கால் ஆப்ஷன் விலை அதிகமாக இருக்குன்னா இருபத்தி மூவாயிரத்தி அறநூற்றி முப்பதில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதே இது இந்த இதனால பார்த்துக்கோங்க, கால் ப்ரைஸ் அறுபத்தொன்று, புட் ப்ரைஸ் முப்பத்தி நாலு. இங்கே பாருங்க, நமக்கு பதினோரு மணிக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கிறேன். புட் ஆப்ஷன் அதே முப்பத்தி மூணு ரூபா எழுபது காசு, அப்பவும் விலை கம்மியாக இருக்கிறாங்க. ஆனால் கால் ஆப்ஷன் பாருங்க, அறுபத்தி ஒரு ரூபாய் இருந்தவனை இருபத்தி மூணு ரூபாய் இறக்கிட்டாங்க. அப்போது இங்கே புட்டோட ப்ரைஸ் ஏறவே இல்லை, காலோடைய ப்ரைஸ் நாற்பது ரூபாய் இறக்கிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம், மார்க்கெட் இந்த இடத்துல கால் ஆப்ஷனுடைய விலை விட புட் ஆப்ஷனுடைய விலை பத்து ரூபாய் அதிகமாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூறில் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி மூணு அறநூற்றி முப்பதுலேருந்து இருபத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூறு வந்திருக்காங்க. நாற்பது ரூபாய் விலை இறங்கியிருக்கு. இந்த நாற்பது ரூபாய் விலை இறக்கத்துக்கு புட் ஆப்ஷனுடைய விலையை ஏற்றாமல் கால் ஆப்ஷனுடைய விலையை மட்டும் நாற்பது ரூபாய் இறக்கி மார்க்கெட்டை அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ விளக்கங்கள் நம்ம கொடுக்குறோம். ஆனால் நிதானமாக நீங்கள் வந்துட்டு இதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இவங்களோட ஏற்றத்திற்கு இவங்க எவ்வளோ ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஆப்ஷன் வர்த்தகத்தில் நம்ம மேற்கொள்ளலாமா வேண்டாமா. இந்த இடத்துல போய் நீங்கள் பையராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிகே மோடில் இருக்கும்போது உங்களுக்கு சக்ஸஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்கும். புட் ஆப்ஷன் ஒரு ரூபாயும் கூட ஏற்றாமல் கால் ஆப்ஷன் நாற்பது ரூபா இறக்கியிருக்காங்க பாருங்க. அங்கே தான் அங்கே நடக்கக்கூடிய கேம் இருக்குது, ஆப்ரேட்டிங் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த இடத்துல மார்க்கெட் இறங்கிருச்சு, எனக்கு புட் ஆப்ஷன் ஏறல, ஏமாற்றிட்டாங்கன்ட்டுல. ஆனால் அங்கே கால் ஆப்ஷனை கரைச்சி அவங்க கரெக்ட் பண்ணிட்டாங்க, ஒர்க் பண்ணிட்டாங்க. இப்போது பிப்ரவரி பதிமூணு கான்ட்ராக்ட். இப்போது கால் புட் நமக்கு வந்துட்டு நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் இருக்கிறாங்க. அப்போது வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்காங்க? இருபத்தி மூணு அறநூற்றம்பது. ஆப்ஷன் செயினில் நான் காமிக்கிறக்கும் இந்த செட்டில்மெண்ட் ப்ரைஸும் மாறி இருக்கே அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம இருக்கலாம். இதற்கு காரணம் வந்துட்டு மூன்று மணிலிருந்து மூணு முப்பதுக்குள்ளே ஒரு மூமெண்ட், வயலண்ட் மூமெண்ட் நடக்கும்போது என்ன ஆகும்னா ஆவரேஜ் ப்ரைஸிங் தான் நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸாக கொடுப்பாங்க. அது ஆப்ஷன் செயினில் எப்போவுமே எல்டிபியில் தான் நின்றுக்கும். அதனால தான் உள்ளே போனதுக்கப்புறம் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் மாறுது. அதனால் வந்துட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ இருபத்தி மூணு அறநூற்றம்பது அப்படிங்கிற இடத்துல இவங்களோடது நூற்றி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தெட்டு இப்போ அட் the மணியோட ப்ரைஸ் இருக்குது. இது அடுத்தது இந்த இருபத்தி மூணு அறநூற்றம்பது இருக்கும்போதும் இது என்ன ரேட்டில் மீட் பண்ணுறாங்க? இருபத்தி மூணு அறநூறு வரும்போது இந்த கால் புட் என்ன விலையில் மீட் பண்ணுறாங்க? இருபத்தி மூணு எழுநூறு மார்க்கெட் போகுது, அங்கே கால் புட் என்ன ரேட்டுக்கு மீட் பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்க்கும்போது இது இந்த விலையை விட குறைஞ்சிட்டு போகுது அப்படின்னா டிகே மோடில் இருக்காங்க. இந்த விலையை விட இது அதிகரிச்சுட்டு போகுதுன்னா மார்க்கெட்டை வந்து அப்ரிசியேஷன் மோடில் இருக்காங்க. இந்த அப்ரிசியேஷன் மோடில் இருக்கும்போது ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்டிவாக இருப்பாங்க. இதே டிகே மோடில் இருக்கும்போது இந்த மணி ஆப்ஷனே வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ இதை வந்து நன்றாக புரிஞ்சுக்கணும். அடுத்தது இவங்க இரநூறு பாயிண்ட்டை நம்ம ரவுண்ட் அப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு எட்நூற்றி ஐம்பதும் இருபத்தி மூணு நானூற்றி ஐம்பதும் இது வந்துட்டு ரேஞ்சாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். ரெண்டு பேர்த்தோட ஹை நம்ம பார்க்கும்போது கால் ஆப்ஷன் இரநூத்தம்பது ரூபா ஹை வச்சுருக்காங்க, இரநூத்தம்பத்தாறு. அப்போ இருபத்தி மூணு தொள்ளாயிரம். புட் ஆப்ஷன் இரநூறுவா இரநூத்தி பத்து ரூபா, இரநூறுன்னு வச்சுட்டாலும் கூட இருபத்தி மூணு நானூற்றம்பது முக்கியமான இடம். இதை விட நம்மளுக்கு முக்கியம் இந்த லோ தான் முக்கியம். ஏன்னா இந்த இருபத்தி மூணு அறநூற்றம்பது கால் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா லோ வச்சுருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா அவங்க டிமாண்ட் ஜோன் விட்டு கொடுக்காம இருக்காங்க. அப்போ நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் அப்படிங்கும்போது இருபத்தி மூணு அறநூற்றம்பதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு ஆட் பண்ணால் நமக்கு எட்நூற்றி இருபத்தி அஞ்சு இது நான் வந்துடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை. இவனுக்கும் பார்த்தா நூற்றி நாற்பது ரூபாய் லோ அப்படிங்கும்போது இருபத்தி மூணு ஐநூற்றி பத்து அப்படிங்கிறதும், அப்போ இதை தக்க வைக்கிறதுக்கு அப்போ இந்த இந்த லோ மேலே என்ன யார் இம்பேக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வரணும். கால் பார்த்தா இந்த லோக்கு நியர் தான் நமக்கு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அவனும் லோவிலேருந்து ஒரு நாற்பது பாயிண்ட் ஒரு டிஃப்ரெண்ட் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் ஹையிலேருந்து பார்த்தா புட் ஆப்ஷனுடைய ஹையிலேருந்து பார்த்தா ஒரு இருபது பாயிண்ட்ஸ் டவுன் பண்ணியிருக்காங்க. அப்போ இதற்குள்ளே இருக்க கேம் தான் இன்றைக்கி இருபத்தி மூணு அறநூற்றம்பதை பேஸ் பண்ணி தான் இந்த கேம் இருக்க போது. இந்த லெவல்ஸை எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பார்த்து ஆய்வு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஒரு கமெண்ட் நேற்று பார்த்தேன், நல்லா பிடிச்சிருந்தது. உலகத்திலே ஈஸியான வேலை வந்துட்டு போஸ்ட் மார்க்கெட் ரிவ்யூ பண்ணுறது தான். ஆமாம், உலகத்திலே கஷ்டமான வேலை மார்க்கெட் டயத்தில் இதெல்லாம் பார்க்கறது தான், பார்த்து முடிவெடுக்கிறது தான். ஆமாம், ஆனால் இப்போ போஸ்ட் மார்க்கெட்டில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோமோ அது லைவ் மார்க்கெட்டில் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் லைவ் மார்க்கெட்டில் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்காம இது என்ன எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிவ்யூ தான் ஈஸி அப்படின்னு அவங்களுக்கு தெரியலாம். ஆனால் நம்ம டோட்டல்டாக மார்க்கெட்டை ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்க தோல்வி ஏற்படுவதற்கு காரணங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி வர்த்தகத்தை முதல் நீங்கள் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஹை ப்ராபபிலிட்டி வின்னிங் சான்ஸ் இருக்கிற ட்ரேடை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல் அப்சர்வேஷன் ஒன்று தேவை. ஒரு டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் க்யூர் ஆகிட்டாலும் அவங்கள வந்து டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் அப்சர்வேஷனில் பார்க்குறேங்க, அதுக்கப்புறம் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணுறேன் அப்படிம்பாரு. எதுக்குன்னா அவங்களுக்கு அவங்க கொடுக்குற ஃபுட்டோ அவங்க கொடுக்குற மெடிசன்ஸோ ஏதாச்சும் ரியாக்ட் ஆகுதா இல்லையா, நான் இல்லைன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் நல்லா க்யூர் ஆகிட்டீங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்ததுமே ஏதாச்சும் தேவையில்லாத ஃபுட்டு அவங்களுக்கு ஏற்றுக்க முடியாத ஃபுட்டை எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஏதாச்சும் ஆச்சுன்னா திருப்பி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மருந்து கொடுத்துருப்பாங்க, அந்த மருந்து அவங்களுக்கு வந்து சூட் ஆகலை அப்படின்னு என்ன ஆகும், அடிச்சு பிடிச்சி திருப்பி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வரணும். அதுக்குள்ளே என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால அவங்க பாதுகாப்புக்காக ஒரு நாள் அப்சர்வ் உடனே டாக்டர் வந்துட்டு ரூம் க காசு இச்சு பண்ணுறதுக்காகவும் ஹாஸ்பிட்டலை வளர்த்துறக்காகவும் அவங்க வந்துட்டு சார்ஜஸ் போட்டு இது பண்ணுறக்காக நம்மளை ஒரு நாள் உட்கார வச்சுட்டாங்க அப்படின்ட்டு பேஷண்ட்டு பேசுனா அந்த பேஷண்ட்டுக்கு அதோட அறியாமை, அவ அதை பற்றி தெரியலன்னு அர்த்தம். அப்போ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அப்சர்வேஷன் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் முக்கியம், அதற்கப்புறம் ரியாக்ஷன் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.